அண்ணா மீது ஓர் அவதூறு சொல் வீசப்பட்டாலும் மானமுள்ள தமிழ்நாட்டு மக்களின் கோபக்கனலுக்கு ஆளாக நேரிடும் என்று திமுக மாணவர் அணி சீமானை எச்சரித்துள்ளது. இதுகுறித்து திமுக மாணவர் அணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரை நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் தரம் தாழ்ந்து வாய் துடுக்காக பேசியிருப்பது அநாகரிகத்தின் உச்சம், கடும் கண்டனத்துக்கு உரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய தமிழ் மாநாட்டில் நடக்காத விஷயத்தை சொல்லி அண்ணாவை பாஜகவின் அண்ணாமலை விமர்சித்தார். அவரின் வழித்தோன்றலாக பாஜகவின் பி டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சீமான் அதே வழியில் அண்ணாவை கடும் சொற்களால் விமர்சித்திருக்கின்றனர். தமிழ்நாடு அரசியல் மட்டுமல்ல, உலக அரசியலில் அண்ணா போன்ற இன்னொரு தலைவரை பார்க்க முடியாது. அண்ணா தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தவர் என்பது மட்டுமல்லாமல் ஆள் போல் தழைத்து தமிழ்நாட்டின் அரணாக விளங்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் என்பது மட்டுமல்ல, திராவிட இயக்கத்தின் மாபெரும் தலைவர்களில் ஒருவர் மட்டுமல்ல, உலகின் மாபெரும் சிந்தனையாளர்களில் ஒருவர், தமிழ் தாயின் தலைமகன், தமிழ்நாட்டு மக்களின் உயிரோட்டம், நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி. இன்று வரை அண்ணாவே தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வருகின்றார். அதன் வெளிப்பாடுதான் அண்ணாவை பொறுக்க முடியாமல் தான் ஆத்திரத்தில் வாய் வழியாக வாந்தி எடுத்திருக்கிறார் சீமான். எப்பொழுதும் ஊடக வெளிச்சம் என்ற போதையை தேடும் மனப்பிறழ்வும் சுயநல பித்தும் ஒழுக்க கேடும் கொண்ட ஒருவர் அண்ணாவின் பெயரை கூட சொல்ல தகுதியற்றவர். அண்ணாவை பற்றி யார் ஒருவரும் விமர்சிக்க கூட துணிந்ததில்லை. துணிந்தவர்கள் எல்லாம் இருக்கும் இடமே தெரியாமல் காணாமல் போனார்கள். வாய்க்கு வந்ததையெல்லாம் அடித்துவிடும் சீமான் ஊடகத்தினரை சந்திக்கும் பொழுதும் சரி, மேடையில் பேசும் பொழுதும் சரி, வரலாற்றை திரித்து பொய்களை அள்ளிவிட்டு தனக்கு முன் இருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்ற எண்ணத்திலேயே கதையளக்கும் மனநோயாளியாக மாறி வருகிறார். திராவிட உணர்வை ஊட்டி தமிழ்நாடு மக்களை தலை நிமிர செய்தவர் அண்ணா. அவரது பெருமை சீமான் போன்ற தற்குறிகளுக்கு எப்படி தெரியும்? தமிழ்நாட்டில் தற்பொழுது ஒரு மோசமான அரசியல் உருவாகி கொண்டிருக்கிறது. கூட்டம் கூடினால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று சில அரசியல் அரை வேக்காடுகள் நினைத்துக் கொள்கின்றன. இன்றைக்கும் தமிழ்நாடும் தமிழர்களும் அடைந்துள்ள வளர்ச்சி அடித்தளமிட்டவை அண்ணாவின் தொலைநோக்கு சிந்தனைகள் தான். சாமானியன் உயர தலை நிமிர வைத்த அண்ணாவை பழிப்பது சாமானிய மக்கள் பழிப்பதற்கு சமம். ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் மீது தமிழ் மொழியின் மீதும் சுமத்தப்பட்டிருந்த ஆதிக்கத்தை அடித்து நொறுக்கி தமிழர்களின் தன்மானத்தை உயர்த்தி பிடித்த அண்ணாவை இழிவுபடுத்துவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இழிவுபடுத்துவதற்கு ஒப்பாகும். அண்ணாவை தமிழர்கள் எந்த அளவிற்கு நேசித்தார்கள் என்பதற்கு அவரின் மறைவுக்கு கடல் போல் கூடிய தமிழர்களின் பெருங்கூட்டமே சாட்சி. சீமான் மனிதர்களோடு பேசவே அருகதையற்றவர். மாடுகளுடன் மரங்களுடனும் மலைகளுடனும் பேசிக் கொண்டிருக்கும் மனநோயாளிகளுக்கு மனிதர்களிடம் பேசவே தெரியாது. நாக்கை வைத்து அரசியல்தான் நடத்துவார்கள். ஆனால் சீமானோ அந்த நாக்கை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். பிரபாகரனுடன் இருக்கும் புகைப்படம், ஈழத்தில் துப்பாக்கி பயிற்சி, கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவருக்கு மாடல்ல மற்றவை. திருக்குறளுக்கு பொய்யுரை. காமராஜர் கட்டிய பள்ளியில் அப்துல் கலாம் என சீமான் சொன்ன பொய்கள் எத்தனை எத்தனை. கோயா பல்ஸ் கூட சீமானிடம் தோற்று போய் நிற்பான். அண்ணா மீது இனி ஓர் அவதூறு சொல் வீசப்பட்டாலும் மானமுள்ள தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கோப கனலுக்கு ஆளாக நேரிடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.